الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, நேற்றைய முன்தினம் இந்த ஆயத்து வாசிக்கப்பட்டு இதற்குரிய சில விளக்கங்கள் சொல்லப்பட்டன. நீங்கள் அல்லாஹுவை பிரியம் வைப்பவர்களாக இருந்தால், அல்லாஹ்வுடைய மஹப்பத் உங்களுக்கு இருக்கின்றது என்று நீங்கள் தாவா செய்யக்கூடியவர்களாக இருந்தால், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றான். நபி அவர்களை பின்பற்றுமாறு சொல்லுகின்றான். அதனுடைய பல விளக்கங்கள், நபி அவர்களை எப்படி பின்பற்றுவது என்பது பற்றியுள்ள விளக்கங்கள் சொல்லப்பட்டன. அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றினால் நமக்கு என்ன கிடைக்கும்? அதை அடுத்த வசனத்திலே, அடுத்த பகுதியிலே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். அல்லாஹுவை நீங்கள் பிரியம் வைப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள். நபி அவர்களை பின்பற்ற வேண்டும். பின்பற்றினால் நமக்கு என்ன லாபம்? அதை அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். உங்களுக்கு இரண்டு விதமான லாபங்கள் உண்டு, இரண்டு விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று, யுஹ்பிபுகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை பிரியம் வைப்பான். நீங்கள் அல்லாஹ்வை பிரியம் வைத்து நபி அவர்களை பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை பிரியம் வைப்பான். வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் தஆலா ரொம்ப மன்னிக்கின்றவனாகவும் அளவற்ற அருளாளனாகவும் அவன் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். இந்த ரெண்டு விஷயங்களை நாம் இப்பொழுது ஆய்வு செய்வோம். யுஹ்பிபுகுமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களை பிரியம் வைப்பான். நாம் அல்லாஹ்வை பிரியம் வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றினால் அல்லாஹ் நம்மளை பிரியம் வைப்பதாக சொல்லுகின்றான். நாம் அல்லாஹ்வை பிரியம் வைப்பது என்பது முதலாவதாக நிகழ வேண்டும்.
அதற்கு அடிப்படையாக அடையாளமாக நபி அவர்களை பின்பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த செயல்களை சொல்லி காட்டியிருக்கின்றார்களோ அவை அனைத்தையும் முழுமையாக கடைபிடித்து செயல்பட வேண்டும். இது நம்மிலிருந்து நிகழ வேண்டிய வேலை, நம்மிடத்திலிருந்து வர வேண்டிய வேலை. இது நம்மிடத்தில் பரிபூர்ணமாக அமைந்து விட்டால் அல்லாஹுடைய பிரியம் நம் மீது ஏற்படும். முதலாவதாக அடியான் செய்ய வேண்டும், பிறகு அல்லாஹ் தஆலா செய்கின்றான். ஒரு முதலாளி இடத்துல வேலைக்கு சேருகின்றோம் ஒரு கடையில, அவர் என்னென்ன வேலைகளை சொல்லுகின்றாரோ அந்த வேலைகளை எல்லாம் செய்து முடித்தால் கூலி உண்டு. முதல்ல கூலி கொடுத்துட்டு நான் அப்புறம் தான் வேலை செய்வேன் அப்படின்னு சொன்னா எந்த முதலாளியும் ஒத்துக்க மாட்டார். அதே போன்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், மனிதர்களுடைய நடைமுறையை வைத்துத்தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆன் உள்ள சட்டங்கள் அனைத்தையும் அமைத்திருக்கின்றான், உலகத்தினுடைய நடைமுறைகள். ஆகவே முதலாவதாக நாம் அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும். பிறகு அல்லாஹ் தஆலா நமக்கு அல்லாஹ் நமக்கு கட்டுப்படுகின்றான். அதான் அதனுடைய பொருள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லுவதாக குறிப்பிடுகின்றார்கள், யா மூசா குல்லி கமா உரீது, யா மூசா குல்லி கமா உரீது, மூசாவே நான் விரும்பியதை போன்று எனக்கு நீ ஆகிடுவாயாக, நான் விரும்பியதை போன்று நீ எனக்கு ஆகிட வேண்டும். அப்படி ஆகிவிட்டால் அகுல்லக கமா துரீது, நீ விரும்பியதை போல நான் ஆகிவிடுகின்றேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலாவதாக அடியானிடத்திலிருந்து செயல்பாடு ஏற்பட வேண்டும், அடியானிடத்திலிருந்து மஹப்பத் ஏற்பட வேண்டும், அந்த மஹப்பத்தின் அடிப்படையிலே இத்திபா ஏற்பட வேண்டும், அதன் அடிப்படையிலே செயல்பாடுகள் ஏற்பட வேண்டும். பிறகு அல்லாஹ் தஆலா நாம் சொல்லியதையெல்லாம் கேட்பார். பாருங்கள், எத்தனை ஆயிரக்கணக்கான உதாரணங்கள், லட்சக்கணக்கான உதாரணங்கள் பெரியார்களுடைய வாழ்க்கையிலே, ஞானவான்களுடைய வாழ்க்கையிலே. கையேந்தினால் உடனே அல்லாஹ் தஆலா கேட்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள், சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள், எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா அதை கொடுத்தான். காரணம் என்ன? அல்லாஹ் சொன்னதையெல்லாம் இவர்கள் கேட்டார்கள், ஆகவே இவர்கள் சொல்லுவதையெல்லாம் அல்லாஹ் கேட்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவுடைய தினத்திலே ஹுத்பா ஓதி கொண்டிருந்தார்கள். ஒரு சஹாபி எழுந்தார் அந்த கூட்டத்திலிருந்து, யா ரசூலல்லாஹ், மழை இல்லாமல் மனிதர்கள் எல்லாம் கஷ்டப்படுகின்றார்கள், கால்நடைகள் எல்லாம் அழிகின்றன, பயிர் பச்சைகள் எல்லாம் விளைய முடியாமல் இருக்கின்றது, மிகச் சிரமமாக இருக்கின்றது, மழைக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்பதாக கேட்டுக்கொண்டார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவுதான் சொன்னார்கள், யா அல்லாஹ் மழையை பெய்ய வைப்பாயாக என்று கேட்டார்கள். உடனே கடுமையான வெயிலாக இருந்த அந்த நேரம் மாறி எங்கிருந்தோ மேகங்கள் எல்லாம் வந்து குவிந்து திடீரென்று மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுத்பா ஓதிவிட்டு இன்னும் மிம்பரில் இருந்து இறங்கவில்லை, அதற்குள் மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. சஹாபா அந்த அறிவிக்கக்கூடிய சஹாபியை சொல்லுகின்றார், நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு செல்ல முடியவில்லை, அவ்வளவு கடுமையான மழை.
மழையில் நனைந்து கொண்டே நாங்கள் சென்றோம். சரி, இந்த மழை பெய்து கொண்டே இருந்தது. எவ்வளவு நாள் பெய்தது? அடுத்த வாரம் ஜும்மா வரைக்கும் பெய்து கொண்டே இருந்தது. அவர் சொல்லுகின்றார், அடுத்த வாரம் ஜும்மாவுடைய கூட்டத்திலே அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே மாதிரி குத்பா ஓதி கொண்டிருக்கின்றார்கள். அதே மனிதர் எழுந்தார். யா ரசூலல்லாஹ், மனிதர்களுக்கெல்லாம் சிரமமாக இருக்கின்றது, கால்நடைகள் எல்லாம் மழையினால் அழுகின்றன, பயிர் பச்சைகள் எல்லாம் மழையினால் அழுகி போகின்றன, ஆகவே மழையை நிற்ப நிற்க வைப்பதற்கு துஆ செய்யுங்கள் என்பதாக கேட்டார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை ஓதினார்கள். கேட்டார்கள் அல்லாஹ் தஆலா இடத்தில், உடனே மழை நின்று விட்டது. அதே நேரத்தில் மழை நின்று விட்டது. பிறகு அவர்கள் வீட்டுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே மழை பெய்ததா, இதற்கு முன்னால் மழை பெய்திருக்குமா என்ற அடையாளம் இல்லாமல் வெயில் காய்ந்து கொண்டிருந்தது என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதையெல்லாம் கேட்டார்கள். ஆகவே இவர்கள் சொன்னதையெல்லாம் அல்லாஹ் கேட்டார். எத்தனையோ வரலாறு, ஒன்றல்ல இரண்டல்ல. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக இருந்த காலத்திலே எகிப்திலே ஹஜ்ரத் அம்ர் இப்னுல் ஆஸ், அப்துல்லாஹ் இப்னு அம்ருல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கவர்னராக இருந்தார்கள். அங்கே அதே மாதிரி மழை இல்லை நீண்ட நாட்களாக. மழை இல்லாததின் காரணமாக உலக பெயர் பெற்ற அந்த நைல் நதியிலே தண்ணீரும் இல்லை, நீல நதியிலே தண்ணீரும் இல்லை. மிகச் சிரமமான நிலை. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அந்த கவர்னர் தபால் எழுதுகின்றார், இப்படி நீண்ட காலமாக த மழை இல்லாததின் காரணமாக நீல நதியிலே தண்ணீர் ஓடுவதில்லை, அதன் காரணமாக பேரி தோட்டங்கள் எல்லாம் காய்ந்து கிடக்கின்றன, பயிர்கள் எல்லாம் விளைய முடியாமல் மிகச் சிரமமாக இருந்து கொண்டிருக்கின்றது, என்ன செய்வது என்பதாக கேட்டு எழுதினார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சின்ன துண்டு சீட்டை எடுத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதாக எழுதி நைல் நதிக்கு கடிதம் எழுதுகின்றார். யாருக்கு கடிதம் எழுதுகின்றார்? நைல் நதிக்கு கடிதம் எழுதுகின்றார். நைல் நதியே, நீ உன்னுடைய விருப்பப்படிக்கு உன்னுடைய ஆற்றல் படிக்கு நீ தண்ணீரை ஓட்டுவதாக இருந்தால் உன்னுடைய தண்ணீர் எங்களுக்கு தேவையில்லை. நீ அல்லாஹ்வுடைய குதிரத்தை கொண்டு ஓடுவதாக இருந்தால் உடனடியாக தண்ணீரை ஓட்டுவாயாக என்று எழுதி அனுப்பி இந்த சீட்டை நைல் நதியில் போடுமாறு அந்த கவர்னருக்கு சொல்லி அனுப்பினார். அப்படியே கொண்டு போகப்பட்டது, போடப்பட்டது. அல்லாஹ் தாலாவுடைய குதிரத்தினால் அதே நேரத்தில் மழை பெய்து தண்ணீர் ஓடியது என்பதாக எழுதப்பட்டிருக்கின்றது, சொல்லப்பட்டிருக்கின்றது. எந்த குதிரத்து அது? அல்லாஹ் சொல்லுதைய சொல்லியதையெல்லாம் அவர்கள் கேட்டார்கள். ஆகவே இவர் சொல்லியதையெல்லாம் அல்லாஹ் கேட்கின்றார். நாம் அசைந்தால் அல்லாஹ்வுடைய அர்ஷ் அசையும். ஒரு மூமினான மனிதனுடைய மூமினான மனிதன் உண்மையிலேயே அவன் மூமினாக இருந்தான். அவனுடைய கல்பும் ஈமான் கொண்டதாக இருக்க வேண்டும், உடலும் ஈமான் கொண்டதாக இருக்க வேண்டும். ஈமான் என்பது மனம் சம்பந்தப்பட்டதுதான், கல்பு சம்பந்தப்பட்டதுதான். ஆனால் அந்த கல்வின் மூலமாக எழக்கூடிய அமலியாத்து இருக்கின்றது, அது உறுப்புகளின் மூலமாக வெளிப்பட வேண்டும். அப்பொழுதுதான் கல்புக்கும் மதிப்பு உண்டு. வெறுமனே கல்புக்குள் ஈமான் இருக்கின்றது என்பதாக சொல்லிக் கொண்டால் மட்டும் போதாது.
அதன் மூலமாக அந்த கல்வியின் மூலமாக இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை உறுப்புகளின் மூலமாக வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். அதுதான் அல்லாஹ் சொன்னதையெல்லாம் செய்வது, நபி அவர்கள் சொன்னதையெல்லாம் செய்வது என்று பொருள். இந்த செயல்பாடு நம்மிடத்தில் ஏற்பட்டு விட்டால் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நாம் சொல்லியதெல்லாம் அல்லாஹ் தஆலா கேட்பான். ஹஜ்ரத் ஜுனைதுல் பக்தாதி என்று ஒரு பெரியார், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், மிகப்பெரிய ஞானவான். பக்தாது நகரத்திலே மிகப்பெரிய மேதையாக இருந்தவர்கள். ஆரம்பத்தில் அவர் பயில்வானாக இருந்தார், அரசாங்கத்தினுடைய பயில்வானாக, குத்துச்சண்டை வீரராக அவர் இருந்தார். பிறகு அல்லாஹ் தஆலாவுடைய ஞானம் ஏற்பட்டது, அவர் மிகப்பெரிய வலியுல்லாவாக வானார். அந்த ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதே மாதிரி எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை உடையவர்களாக இருந்தார்கள். அக்காலத்திலும் மழை இல்லை. மக்கள் எல்லாம் வந்து கேட்டார்கள், ஹஜ்ரத் அவர்களே நீங்கள் தான் துஆ செய்ய வேண்டும், நீண்ட நாட்களாக மழை இல்லை, நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக. அவர்கள் தங்களுடைய பணிவை காட்டுவதற்காக வேண்டி, நான் ரொம்ப அற்பமான அடியானுங்க, நான் சொன்னா எங்க அல்லாஹ் கேட்க போறான், நான் சொல்றதுக்கெல்லாம் மாத்தம் தான் செய்வான் அல்லாஹ் தஆலா, நான் சொல்றதெல்லாம் கேட்கவே மாட்டான், அதனால நீங்க வேற யார்ட்டாலும் சொல்லி துஆ செய்ய சொல்லுங்க, என்னால முடியாது அப்படின்றார். அவங்க பணிவுக்காக வேண்டி சொல்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, இல்ல இல்ல நீங்க தான் துஆ செய்யணும், கண்டிப்பா நீங்க துஆ செஞ்சா அல்லாஹ் தஆலா, நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க, இங்க பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டு போனாங்களாம். பக்கத்துல ஒரு சின்ன குட்டை, ஒரு தண்ணீர் நிறைந்த ஏதோ ஒரு தடாகம், ஒரு சின்ன கொஞ்சம் தண்ணீர் இருக்குது. கொஞ்ச நேரம் இருங்க, நான் என்னுடைய மேல் துண்டை அழுக்கா இருக்குது துவைச்சு காய போட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு துஆ செய்யறேன் அப்படின்னு. உடனே அந்த தண்ணியில நனைச்சு அப்படி கொஞ்சம் அலசி கிளசி புழிஞ்சு புழிஞ்சு விட்டுட்டு, வெயில் கடுமையான வெயில் அடிக்குது, அந்த துண்டை காய வைக்கிறதுக்காண்டி இப்படி தூக்கி பிடிச்சாராம். தூக்கி பிடிச்ச உடனே அந்த வெயில் எல்லாம் மறைஞ்சிச்சு. உடனே மேகங்கள் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சு. மக்கள்கிட்ட சொல்றாரு, ஜனங்கள்கிட்ட, பாத்தீங்களா, நான் எப்ப பார்த்தாலும் நான் எதை செய்யறோம் அதுக்கு நேர் மாத்த மாத்த அல்லாஹ் செய்வான். துணியை காய வைக்கணும்னு நினைக்கிறேன், மழை பெய்ய வைக்கிறான், நனைய வைக்கிறான் அல்லாஹ் தாலா என்று சொன்னார். அதாவது தன்னுடைய அந்த சக்தியை இப்படி மக்களுக்கு புரியும்படியாக அவர் சொல்லி காட்டுகின்றார். ஆக நாம் அல்லாஹ் தாலாவுடைய சொல்லை கேட்டுவிட்டால் நிச்சயமாக நம்முடைய சொல்லை அல்லாஹ் கேட்பான். எத்தனையோ உதாரணங்கள் நீங்க கேட்டு கேட்டிருப்பீங்க, எத்தனையோ விஷயங்கள். நம்முடைய துஆ ஏன் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று சொன்னால் நாம் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபடு அடிபணிவதில்லை, அல்லாஹ் தாலாவுக்கு பணிந்து நடப்பதில்லை. ஆகவே நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இதை நம்ம ரொம்ப முக்கியமா நினைக்கும் வச்சுக்கணும். அதான் அல்லாஹ் தாலா அந்த இடத்துல சொல்லி காட்டுறான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹ்பிபுகுமுல்லாஹ். அல்லாஹ் உங்களை பிரியம் வைப்பான், அல்லாஹ்வுடைய மஹப்பத் உங்களுக்கு ஏற்பட்டு போயிடும். அமல்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய மஹப்பத் ஒரு மனிதனுக்கு ஏற்படுவது இருக்கிறது பாருங்க, அது இந்த உலகம் உலகத்தை விட மிகப்பெரியது. உலகமெல்லாம் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட உலகத்தினுடைய செல்வங்கள் அனைத்தும் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வுடைய மஹப்பத் அவருக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா இவரு எந்த பிரயோஜனமும் இல்லை அவர்னால, இந்த பொருளால எந்த பிரயோஜனம் கிடையாது. இவர் மௌத்தா போன பிறகு ஒரு துரும்பை கூட இந்த பொருள்களால் அசைக்க முடியாது. பிறகு அல்லாஹ்வுடைய மஹப்பத் இந்த மனிதன் மீது ஏற்பட்டால் தான் இந்த மனிதனுக்கு லாபம் உண்டு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் தஆலாவுடைய மஹப்பத் ஒரு மனிதன் மீது ஏற்பட்டு விட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா கூப்பிட்டு சொல்றான், ஜிப்ரீலே, நான் இந்த மனிதனின் மீது என்னுடைய மஹப்பத் ஏற்பட்டு இருக்கின்றது, என்னுடைய அன்பு அந்த மனிதன் மீது ஏற்பட்டு விட்டது, ஆகவே நீரும் அந்த மனிதரை அன்பு வைப்பீராக, மஹப்பத் வைப்பீராக என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானுலகத்தில் உள்ள எல்லா மலக்குகளுக்கும் அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கின்றார்கள். மலக்குகளே, இன்ன அடியானை யார் அல்லாஹுக்கு இங்கே கட்டுப்படுகின்றார்களோ, அல்லாஹ்வை மஹப்பத் வைத்திருக்கின்றார்களோ, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு வழிபடுகின்றார்களோ, அப்படிப்பட்ட மனிதரை பெயர் குறிப்பிட்டு சொல்லப்படுகின்றது. இன்ன அடியானை அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான், நானும் மஹப்பத் வைக்கின்றேன், ஆகவே நீங்களும் மஹப்பத் வையுங்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. உடனே எல்லா மலக்குகளும் மஹப்பத் வைக்க ஆரம்பிக்கின்றார்கள் அந்த மனிதனின் மீது. அந்த மஹப்பத், அந்த அறிக்கையாகிறது பூமிக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றது. பிறகு வானுலகத்திலிருந்து பூமிக்கு வருகின்றது. பூமியில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் அந்த மஹப்பத்துடைய அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு எல்லா மனிதருடைய கல்பும் இந்த மனிதன் மீது மஹப்பத் வைக்கக்கூடிய தன்மையை அல்லாஹ் தஆலா எல்லா மனிதருடைய கல்புக்கும் கொடுத்து விடுகின்றான். நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டா நீங்களாம் என்ன பிரியம் வைப்பீங்க, நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படலாம் உங்க பிரியம்லாம் இருக்காது என்று அர்த்தம் அதுக்கு. ஆக மனிதர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள மற்ற ஜீவராசிகள் அனைத்தினுடைய பிரியத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த மனிதனை பற்றியுள்ள பிரியத்தை அதனுடைய உள்ளங்களிலே போடுகின்றான். காட்டிலே இருக்கக்கூடிய மிருகங்கள், பறக்கக்கூடிய பறவைகள், கடலிலே இருக்கக்கூடிய மீன்கள், தரையிலே இருக்கக்கூடிய இந்த மஹப்பத்து.